Annalakshmi Kitchen ஒரு சூப்பரான Prawn Roast எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Prawn Roast பண்ணுறதுக்கு நான் ப்ரான் வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரா பவுடர், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஜூஸு. இதை அப்படியே மேரினேட் பண்ணி நான் வச்சிடுறேன். இப்போ நான் பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சு வர நேரத்தில் நாம் இந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரானை போட்டுடலாம். பாருங்கள், நல்லா பொறுமையாக பரட்டி எடுத்திங்கன்னா இது மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகிடும். பாருங்கள், நல்லா மசாலா ஒட்டியிருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு சூப்பரான ப்ரான், நல்லா டேங்கியான Prawn Roast ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.